Hi friends, welcome to Kidubai kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா காட்டுக்கீரை கடையில் தான் பார்க்க போகிறோம். பருப்பு சேர்க்காம வெறும் கீரையை மட்டும் சேர்த்து கடையிறது அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த கீரை கிடைச்சா ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். காட்டுக்கீரையில் ரெண்டு மூணு வகை கீரை கலந்திருக்கும். எப்பப்போ எந்த கீரை வரும்னு தெரியாது. இதில் வந்து பண்ணைக்கீரை, நொய்யக்கீரை அப்படின்னு ரெண்டு மூணு வகை கீரை கலந்துருக்கும். இதை இலை மட்டும் நம்ம க்ளீன் பண்ணி பூச்சி இல்லாமல் எடுத்து வச்சுக்கலாம். இதை நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன். சுத்தமாக க்ளீன் பண்ணிக்கிங்க. இலை இருந்தால் மட்டும் போதும். இப்போது இதை வேக வைக்கிறதுக்கு நான் அரிசி கழுவுனா ரெண்டாவது தண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் சாதா தண்ணியும் எடுத்துக்கலாம். இப்போ இதில் பத்து போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பெரிய பச்சை மிளகா, என்னுடைய மிளகா வந்து பெருசாக இருக்கறனால ரெண்டு சேர்த்துக்கிறேன். சின்னதாக இருந்தால் நாலு சேர்த்துக்குங்க. இப்போ தண்ணி ஒரு கொதி வந்ததும் நம்ம கீரையை சேர்த்துக்கலாம். கீரை சேர்த்துட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் கீரையெல்லாம் நல்லா வேகும். கீரை வேக வைக்கும்போது மூடி போடாமல் வேக வைங்க. அப்போ தான் கலர் மாறாமல் நமக்கு கிடைக்கும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் போல் பார்த்தீங்க அப்படின்னா கீரை நல்லா வெந்திருக்கும். இப்போ இதை தண்ணியிலிருந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு தண்ணி வேண்டாம். இந்த தண்ணியை நீங்கள் வேணும்னா சூப்பு மாதிரி குருமிளகு உப்பு போட்டு குடிச்சிக்கலாம். இல்லை அப்படின்னா ரசம் வச்சுக்கலாம். இப்போ கீரையை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் தண்ணியில் கீரை தண்ணியில் ரசம் வைக்க போகிறேன். இப்போ கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூனை தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறேன். அரை டீஸ்பூன் சீரகம், நாலு பல் பூண்டை தட்டி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம கீரை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நீங்கள் இதை ஆட்டாங்கல்லில் கடையிற மாதிரி இருந்தால் நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஆட்டி எடுத்துக்கோங்க. மிக்சியில் போடுற மாதிரி இருந்தாலும் ஆறுனதுக்கப்புறமா பல்ஸ் மோடில் ரெண்டு பல்ஸ் கொடுத்தீங்கன்னா சரியாக இருக்கும். நான் இன்றைக்கி மத்து வச்சு கடைய போகிறேன். வெது வெதுன்னு இருக்கும்போது கடைஞ்சிக்கலாம். அப்போ தான் கீரை கடைய முடியும். இப்போது பாதி கீரை கடைஞ்சதுக்கப்புறமா உப்பு சேர்த்து கடைஞ்சிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கீரை நல்லா கடைஞ்சிருச்சு. இந்த டைமில் நான் ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் பச்சையாக சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இதனுடைய வாசம் பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் இதை சேர்த்துக்க வேணாம். நான் சேர்த்துக்கிறேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றக்கு. இப்போ கீரை கடைஞ்சாச்சு. இது ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக நம்ம காட்டுக்கீரை ரெடி ஆயிடுச்சு. இது கூட இப்போது ஒரு டீஸ்பூன் போல் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா மணமாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் சேர்த்தும் போது இன்னும் டேஸ்ட்டு வந்து ஜாஸ்தியாக இருக்கும் இந்த கீரையோட டேஸ்ட்டு.
இப்போ தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சிம்பிளான ஒரு காட்டுக்கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த கீரை கிடைச்சா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். சூடாக சாதத்தோடு போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம கிட்டுபாய் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இனி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கிங்க.